இசைக்கியல் அதிகாரம் நாற்பத்தி ஆறு கர்த்தராக்கிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால் வேலை செய்கிற ஆறு நாளிலும் கிழக்குக்கு எதிரான உட்பிரகாரத்தினுடைய வாசல் பூட்டப்பட்டிருந்து ஓய்வு நாளிலும் பிறப்பிலும் திறக்கப்பட கடவுது அப்பொழுது அதிபதி வெளிவாசல் மண்டபத்தின் வழியாய் பிரவேசித்து வாசல் நிலையண்டையிலே நிற்க கடவன் ஆசாரியர்களோ அவனுடைய தகன பலியையும் அவனுடைய சமாதான பலிகளையும் படைக்க கடவர்கள் அவன் வாசற்படியிலே ஆராதனை செய்து பின்பு புறப்படுவானாக அந்த வாசல் சாயங்காலம் மட்டும் பூட்டப்படாதிருப்பதாக்கு தேசத்து ஜனங்களும் ஓய்வு நாட்களிலும் மாத பிறப்புகளிலும் அந்த வாசலின் நடையிலே கர்த்தருடைய சந்நிதியில் ஆராதனை செய்ய கடவர்கள் அதிபதி ஓய்வு நாளிலே கத்தருக்கு பலியிடும் தகன பலி பழுதற்ற ஆறு ஆட்டுக்குட்டிகளும் பழுதற்ற ஒரு ஆட்டுக்கடாவுமே ஆட்டுக்கடாவோடே போஜன பலியாக்க ஒரு மரக்கால் மாவையும் ஆட்டுக்குட்டிகளோடே போஜன பலியாக்க தன் திராணிக்கு தக்கதாய் தருகிற ஈவையும் ஒவ்வொரு மரக்கால் மாவோடே ஒருபடி எண்ணெயையும் படைக்க கடவன் மாதப்பிறப்பான நாளிலோ அவன் பழுதற்ற ஒரு இளங்காளையையும் பழுதற்ற ஆறு ஆட்டுக்குட்டிகளையும் ஒரு ஆட்டுக்கடாவையும் பலியிட்டு போஜன பலியாக இளங்காலையோடே ஒரு மரக்கால் மாவையும் ஆட்டுக்கடாவோடே ஒரு மரக்கால் மாவையும் ஆட்டுக்குட்டிகளோடே தன் திராணிக்கு தக்கதாய் ஒவ்வொரு மரக்கால் மாவோடே படி எண்ணெயையும் படைக்க கடவன் அதிபதி வருகிறபோது வாசல் மண்டபத்தின் வழியாய் பிரவேசித்து அதே வழியாய் திரும்ப புறப்பட கடவன் தேசத்தின் ஜனங்கள் குறிக்கப்பட்ட நாட்களில் கர்த்தருடைய சந்நிதியில் வரும்போது ஆராதனை செய்கிறதற்காக வடக்கு வாசல் வழியாய் உட்பிரவேசித்தவன் தெற்கு வாசல் வழியாய் புறப்படவும் தெற்கு வாசல் வழியாய் உட்பிரவேசித்தவன் வடக்கு வாசல் வழியாய் புறப்படவும் கடவன் தான் பிரவேசித்த வாசல் வழியாய் திரும்பி போகாமல் தனக்கு எதிரான வழியாய் புறப்பட்டு போவானாக்க அவர்கள் உட்பிரவேசிக்கும் போது அதிபதி அவர்கள் நடுவிலே அவர்களோடே கூட உட்பிரவேசித்து அவர்கள் புறப்படும் போது அவனும் கூட புறப்படுவானாக பண்டிகைகளிலும் குறிக்கப்பட்ட காலங்களிலும் அவன் படைக்கும் போஜன பலியாவது காளையோடே ஒரு மரக்கால் மாவும் ஆட்டுக்கடாவோடே ஒரு மரக்கால் மாவும் ஆட்டுக்குட்டிகளோடே அவன் திராணிக்கு தக்கதாய் தருகிற ஒரு ஈவும் ஒவ்வொரு மரக்கால் மாவோடே ஒருபடி எண்ணையும் கொடுக்க வேண்டும் அதிபதி உற்சாகமான தகன பலியாக்கிலும் சமாதான பலிகளை ஆக்கிலும் கர்த்தருக்கு உற்சாகமாய் செலுத்த வேண்டுமென்றால் அவனுக்கு கிழக்கு நோக்கிய எதிரான வாசல் திறக்கப்படுவதாக அப்பொழுது அவன் ஓய்வு நாளில் செய்கிறது போல தன் தகன பலியையும் தன் சமாதான பலியையும் செலுத்தி பின்பு புறப்பட கடவன் அவன் புறப்பட்ட பின்பு வாசல் பூட்டப்பட வேண்டும் தினந்தோறும் ஒரு வயதான பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டியை தத்தருக்கு தகன பலியாக படைக்க கடவாய் காலைதோறும் அதை படைக்க வேண்டும் அதனோடே காலைதோறும் போஜன பலியாக ஒரு மரக்கால் மாவிலே ஆறத்தொரு பங்கையும் மெல்லிய மாவை பிசையும்படிக்கு ஒருபடி எண்ணெயிலே மூன்றத்தொரு பங்கையும் படைக்க கடவாய் இது அன்றாடம் கர்த்தருக்கு படைக்க வேண்டிய நித்திய கட்டளையான போஜன பலி இப்படி காலைதோறும் தோறும் அன்றாட தகன பலியாக ஆட்டுக்குட்டியையும் போஜன பலியையும் எண்ணெயையும் செலுத்துவார்களாக கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால் அதிபதி தன் குமாரரில் ஒருவனுக்கு தன் சுதந்திரத்தில் ஒரு பங்கை கொடுத்தால் அது அவன் இருக்கும் அது சுதந்திர வீதமாய் அவர்களுக்கு சொந்தமாகும் அவன் தன் ஊழியக்காரரில் ஒருவனுக்கு தன் சுதந்திரத்தில் ஒரு பங்கை கொடுத்தாடையாக்கில் அது விடுதலையின் வருஷம் மட்டும் அவனுடையதாய் இருந்து பின்பு திரும்ப அதிபதியின் வசமாய் சேரும் அதன் சுதந்திரம் அவன் குமாரருக்கே உரியது அது அவர்களுடையதாய் இருக்கும் அதிபதியானவன் ஜனத்தை இடுக்கண் செய்து அவர்களின் சொந்தமானதற்கு அவர்களை புறம்பாக்கி அவர்களுடைய சுதந்திரத்திலிருந்து ஒன்றும் எடுக்கலாகாது என் ஜனத்தில் ஒருவரும் தங்கள் சொந்தமானதற்கு புறம்பாக்கப்பட்டு சிதறடிக்கப்படாதபடிக்கு அவன் தன் சொந்தத்திலே தன் குமாரருக்கு சுதந்திரம் கொடுக்க கடவன் பின்பு அவர் வாசலின் பக்கத்தில் இருந்த நடை வழியாய் என்னை வடக்குக்கு எதிரான ஆசாரியர்களுடைய பரிசுத்த அறை வீடுகளுக்கு அழைத்து கொண்டு போனார் அவ்விடத்தில் மேற்கே இருபுறத்திலும் ஒரு இடம் இருந்தது அவர் என்னை நோக்கி குற்ற நிவாரண பலியையும் பாவ நிவாரண பலியையும் போஜன பலியையும் ஆசாரியர்கள் வெளிப்பிரகாரத்திலே கொண்டு போய் ஜனங்களை பரிசுத்தம் பண்ணாதபடிக்கு அவர்கள் அவைகளை சமைக்கிறதற்கும் சுடுகிறதற்குமான ஸ்தலம் இதுவே என்றார் பின்பு அவர் என்னை வெளி பிரகாரத்தில் அழைத்து கொண்டு போய் என்னை பிரகாரத்தின் நாலு மூலைகளையும் கடந்து போக பண்ணினார் பிரகாரத்து ஒவ்வொரு மூளையிலும் ஒவ்வொரு முற்றம் இருந்தது பிரகாரத்தின் நாலு மூளைகளிலும் துவாரங்களுள்ள இந்த முற்றங்கள் நாற்பது முழ நீளமும் முப்பது முழ அகலமுமானவைகள் இந்த நாலு மூளை முற்றங்களுக்கும் ஒரே அளவு இருந்தது இந்த நாளுக்கும் சுற்றிலும் உள்ளே ஒரு சுற்றுக்கட்டு உண்டாயிருந்தது இந்த சுற்றுக்கட்டுகளின் சுற்றிலும் அடுப்புகள் போடப்பட்டிருந்தது அவர் என்னை நோக்கி இவைகள் ஜனங்கள் இடும் பலிகளை ஆலயத்தின் பணிவிடைக்காரர் சமைக்கிற வீடுகள் என்றார் இசைக்கியல் அதிகாரம் நாற்பத்தி ஏழு பின்பு அவர் என்னை ஆலயத்தின் வாசலுக்கு திரும்பி வர பண்ணினார் இதோ வாசற்படியின் கீழிருந்து தண்ணீர் புறப்பட்டு கிழக்கே இருந்தது ஆலயத்தின் முகப்பு கிழக்கு நோக்கி இருந்தது அந்த தண்ணீர் ஆலயத்தின் வலது புறமாய் பலிப்பிடத்துக்கு தெற்கே பாய்ந்தது அவர் என்னை வடக்கு வாசல் வழியாய் புறப்பட பண்ணி என்னை வெளியிலே கீழ் திசைக்கு எதிரான புறவாசல் மட்டும் சுற்றி நடத்தி கொண்டு போனார் அங்கே தண்ணீர் வலது புறத்திலிருந்து இருந்தது அந்த புருஷன் தமது கையில் நூலை பிடித்துக்கொண்டு கொண்டு கிழக்கே புறப்படுகையில் ஆயிரம் முழம் அளந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணினார் தண்ணீர் கணுக்கால் அளவாயிருந்தது பின்னும் அவர் ஆயிரம் முழம் அளந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணினார் அங்கே தண்ணீர் முழங்கால் அளவாயிருந்தது பின்னும் அவர் ஆயிரம் முழம் அளந்து என்னை கடக்க பண்ணினார் அங்கே தண்ணீர் இருந்தது பின்னும் அவர் ஆயிரம் முழம் அளந்தார் அங்கே அது நான் கடக்கக்கூடாத நதியாயிருந்தது தண்ணீர் நீச்சாழமும் கடக்க முடியாத நதியுமாய் இருந்தது அவர் என்னை நோக்கி மனு புத்திரனே இதை கண்டாயா என்று சொல்லி என்னை நதியோரமாய் திரும்ப நடத்தி கொண்டு போனார் நான் நடந்து வருகையில் இதோ நதியோரத்தில் இக்கரையிலும் அக்கரையிலும் வெகு திரளான விருட்சங்கள் இருந்தது அவர் என்னை நோக்கி இந்த தண்ணீர் கிழக்கு தேசத்துக்கு புறப்பட்டு போய் வனாந்திர வழியாய் ஓடி கடலில் விழும் இது கடலில் பாய்ந்து விழுந்த பின்பு அதன் தண்ணீர் ஆரோக்கியமாகும் சம்பவிப்பது என்னவென்றால் இந்த நதி போகுமிடமெங்கும் சஞ்சரிக்கும் ஜீவ பிராணிகள் யாவும் பிழைக்கும் இந்த தண்ணீர் அங்கே வந்தபடியினால் வெகு ஏராளமான மச்சங்களும் உண்டாயிருக்கும் இந்த நதி போகும் இடம் எங்கும் உள்ள யாவும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும் அப்பொழுது கேதி துவக்கி எணைக்கலாயும் மட்டும் மீன் பிடிக்கிறவர்கள் அதன் கரையிலே நிற்பார்கள் அதெல்லாம் வலைகளை விரிக்கிற ஸ்தலமாயிருக்கும் அதன் மச்சங்கள் பெரிய சமுத்திரத்தின் மச்சங்களைப் போல பல ஜாதியும் மகா இருக்கும் ஆனாலும் அதனுடைய உலையான பள்ளங்களும் அதனுடைய மடுக்களும் ஆரோக்கியமாகாமல் உப்பாகவே விட்டுவிடப்படும் நதியோரமாய் அதன் இக்கரையிலும் அக்கரையிலும் புசிப்புக்கான சகலவித விருட்சங்களும் வளரும் அவைகளின் இலைகள் உதிர்வதும் இல்லை அவைகளின் கனிகள் கெடுவதும் இல்லை அவைகளுக்கு பாயும் தண்ணீர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிறபடியினால் மாதந்தோறும் புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும் அவைகளின் கனிகள் புசிப்புக்கும் அவைகளின் இலைகள் அவிழ்தத்துக்கும் மாணவைகள் கத்தராக்கிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால் நீங்கள் இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரங்களுடைய இலக்கத்தின்படியே தேசத்தை சுதந்திரித்து கொண்டு குறிக்க வேண்டிய எல்லையாவது யோசேப்புக்கு இரண்டு பங்கு உண்டு சகோதரனோடே சகோதரனுக்கு சரி பங்கு உண்டாக அதை சுதந்திரித்து கொள்ள கடவீர்கள் அதை உங்கள் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று நான் ஆணையிட்டு கொடுத்தேன் ஆகையால் உங்களுக்கு இந்த தேசம் சுதந்திரமாக கிடைக்கும் தேசத்தின் எல்லையாவது வடப்புறம் பெரிய சமுத்திரம் துவக்கி சேதாதுக்கு போகிற எத்லோன் வழியாயிருக்கிற ஆமாத்தும் பேரொத்தாவும் தமஸ்குவின் எல்லைக்கும் ஆமாத்தின் எல்லைக்கும் நடுவான சிப்ராயீமும் ஆப்ரானின் எல்லையோட சேர்ந்த ஆட்சார் அத்திகோடுமானது அப்படியே சமுத்திரத்திலிருந்து போகிற எல்லை ஆத்சார் ஏனானும் தமஸ்குவின் எல்லையும் வட வடக்கும் ஆமாத்தின் எல்லையும் ஆனது இது வடப்புறம் கீழ்ப்புறத்தை ஆப்ரானுக்கும் தமஸ்குவுக்கும் நடுவாகவும் கீழயாத்துக்கும் யோர்தானின் ஓரமான இஸ்ரவேல் தேசத்துக்கும் நடுவாகவும் கீழ்கடல் மட்டும் இருக்கும் எல்லையாய் அளப்பீர்களாக்கு இது கீழ்ப்புறம் தென்மூலையான தென்புறம் துவக்கி காதேசிலுள்ள சண்டை மூட்டுதலின் தண்ணீர்கள் மட்டாகவும் ஆறு மட்டாகவும் பெரிய சமுத்திர மட்டாகவும் இருப்பது இது தென்மூளையான தென்புறம் மேற்புறம் அந்த எல்லை துவக்கி ஆமாத்துக்கு எதிராக வந்து சேரு மட்டும் இருக்கிற பெரிய சமுத்திரமே இது மேற்புறம் இந்த தேசத்தை நீங்கள் இஸ்ரவேல் கோத்திரங்களின்படியே உங்களுக்குள்ளே பங்கிட்டு கொள்வீர்களாக உங்களுக்கும் உங்களுக்குள்ளே தங்கி உங்களுக்குள்ளே பிள்ளைகளைப் பெறுகிற அந்நியர்களுக்கும் நீங்கள் அதை சீட்டு போட்டு சுதந்திரமாக்கி கொள்வீர்களாக இவர்கள் உங்களுக்கு இஸ்ரவேல் புத்திரரில் பிறந்தவர்களைப் போல இருந்து உங்களோட கூட இஸ்ரவேல் கோத்திரங்களின் நடுவே சுதந்திரத்துக்கு உடன்படுவார்களாக அந்நியன் எந்த கோத்திரத்தோடே தங்கி இருக்கிறானோ அதிலே அவனுடைய சுதந்திரத்தை அவனுக்கு கொடுக்க கடவீர்கள் என்று கத்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் இசைக்கியல் அதிகாரம் நாற்பத்தி எட்டு கோத்திரங்களின் நாமங்களாவன வடமுனை துவக்கி ஆமாத்துக்கு போகிற எத்லோன் வழியின் ஓரத்துக்கும் ஆட்சார் ஏனானுக்கும் ஆமாத் அருகே வடக்கே இருக்கிற தமுஸ்குவின் எல்லைக்கும் உள்ளாக கீழ்திசை துவக்கி மேற்றிசை மட்டும் தானுக்கு ஒரு பங்கும் தானின் எல்லை அருகே கீழ்த்திசை துவக்கி மேற்றிசை மட்டும் ஆசேருக்கு ஒரு பங்கும் ஆசேரின் எல்லை அருகே கீழ்திசை துவக்கி மேற்றிசை மட்டும் நப்தலிக்கு ஒரு பங்கும் நப்தலியின் எல்லை அருகே கீழ்த்திசை துவக்கி மேற்றிசை மட்டும் மனாசேக்கு ஒரு பங்கும் மணாசேயின் எல்லை அருகே கீழ்த்திசை துவக்கி மேற்றிசை மட்டும் எப்ராயீமுக்கு ஒரு பங்கும் எப்ராயீமின் எல்லை அருகே கீழ்திசை துவக்கி மேற்றிசை மட்டும் ரூபனுக்கு ஒரு பங்கும் ரூபனின் எல்லை அருகே கீழ்திசை துவக்கி மேற்றிசை மட்டும் யூதாவுக்கு ஒரு பங்கும் உண்டாவதாக யூதாவின் எல்லை அருகே கீழ்திசை துவக்கி மேற்றிசை மட்டும் நீங்கள் அற்பிதமாக்க வேண்டிய பங்கு இருக்கும் அது இருபத்தையாயிரம் கோல் அகலமும் கீழ்திசை துவக்கி மேற்றிசை மட்டும் இருக்கிற பங்குகளில் ஒவ்வொன்றுக்கும் சரியான நீளமுமாம் ஸ்தலம் அதன் நடுவிலே இருப்பதாக இதிலே கர்த்தருக்கு நீங்கள் அற்பிதமாக்க வேண்டிய பங்கு கோல் நீளமும் அகலமுமாய் இருப்பதாக வடக்கே கோல் நீளமும் மேற்கே கோல் அகலமும் கிழக்கே கோல் அகலமும் தெற்கே இருபத்தையாயிரங்கோள் நீளமுமாக்கிய இந்த பரிசுத்த அற்பித நிலமானது ஆசாரியருடையதாயிருக்கும் கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலம் அதன் நடுவிலே இருப்பதாக இஸ்ரவேல் புத்திரர் வழித்தப்பி போகையில் லேவியர் வழித்தப்பி போனது போல வழித்தப்பி போகாமல் என் காவலை காத்து கொண்ட சாதோக்கின் புத்திரராக்கிய பரிசுத்தமாக்கப்பட்ட ஆசாரியர்களுக்கு அது உரியதாகும் அப்படியே தேசத்தில் மகா பரிசுத்தமான பங்கு அவர்களுக்கு லேவியருடைய எல்லை அருகே இருப்பதாக ஆசாரியரின் எல்லைக்கு எதிராக லேவியர் அடையும் பங்கு இருபத்தையாயிரங்கோள் நீளமும் பதினாயிரம் அகலமுமாய் இருக்க வேண்டும் நீளம் கோலும் அகலம் பதினாயிரம் இருப்பதாக அவர்கள் அதில் ஒன்றையும் விற்கவும் தேசத்தின் முதல் விளைவை மாற்றவும் மற்றவர்களுக்கு கொடுக்கவும் தகாது அது கத்தருக்கு பரிசுத்தமானது இருபத்தையாயிரம் கோளுக்கு எதிராக அகலத்தில் இருக்கும் ஐயாயிரம் கோலோ வென்றால் பரிசுத்தமாயிராமல் குடியேறும் நகரத்துக்கும் வெளி நிலங்களுக்கும் விட வேண்டும் நகரம் அதில் நடுவில் இருப்பதாக அதன் அளவுகளாவன வடப்புறம் நாலாயிரத்தைநூறு கோலும் தென்புறம் நாலாயிரத்து ஐநூறு கோலும் கீழ்ப்புறம் நாலாயிரத்து ஐநூறு கோலும் மேற்புறம் நாலாயிரத்து ஐநூறு கோளுமாம் நகரத்தின் வெளிநிலங்கள் வடக்கே இருநூற்றி ஐம்பது கோலும் தெற்கே இருநூற்றி ஐம்பது கோலும் கிழக்கே இருநூற்றி ஐம்பது கோலும் மேற்கே இருநூற்றி ஐம்பது இருப்பதாக பரிசுத்த அற்பித நிலத்துக்கு எதிராக நீளத்தில் மீதியானது கிழக்கே பதினாயிரம் கோலும் மேற்கே பதினாயிரம் பதினாயிரங்கோளுமாம் அது பரிசுத்த அற்பித நிலத்துக்கு எதிராயிருக்கும் அதன் வருமானம் நகரத்துக்காக ஊழிய் செய்கிறவர்களுக்கு இருப்பதாக இஸ்ரவேலின் சகல கோத்திரங்களிலுமிருந்து குறிக்கப்பட்ட சிலர் நகரத்திற்காக பணிவிடை செய்வார்கள் அற்பித நிலம் அனைத்தும் கோல் நீளமும் இருபத்தையாயிரம் கோல் அகலமுமாய் இருக்க கடவுது பட்டணத்தின் காணி உட்பட இந்த பரிசுத்த அற்பித நிலம் சதுரமாய் இருக்க வேண்டும் பரிசுத்த அற்பித நிலத்துக்கும் நகரத்தின் காணிக்கும் இந்த புறத்திலும் அந்த புறத்திலும் அற்பித நிலத்தினுடைய இருபத்தையாயிரம் கோளின் முன்பாக கிழக்கு எல்லை மட்டுக்கும் மேற்கிலே இருபத்தையாயிரம் கோளின் முன்பாக மேற்கு எல்லை மட்டுக்கும் மீதியாயிருப்பது அதிபதியினுடையது பங்குகளுக்கு எதிரான அது இருப்பதாக அதற்கு நடுவாக பரிசுத்த அற்பித நிலமும் ஆலயத்தின் பரிசுத்த ஸ்தலமும் இருக்கும் அதிபதியினுடையதற்கு நடுவே இருக்கும் லேவியரின் காணி துவக்கியும் நகரத்தின் காணி துவக்கியும் யூதாவின் எல்லைக்கும் பென்ஜமீனின் எல்லைக்கும் நடுவே இருக்கிறது அதிபதியினுடையது மற்ற கோத்திரங்களுக்கு உண்டாகும் பங்குகளாவன திசை துவக்கி மேட்ரிசை மட்டும் வென்னியமீனுக்கு ஒரு பங்கும் வென்னியமீன் எல்லை அருகே கீழ்த்திசை துவக்கி மேட்ரிசை மட்டும் சிமியோனுக்கு ஒரு பங்கும் சிமியோனின் எல்லை அருகே கீழ்த்திசை துவக்கி மேட்ரிசை மட்டும் இசக்காருக்கு ஒரு பங்கும் இசக்காரின் எல்லை அருகே கீழ்திசை துவக்கி மேற்றிசை மட்டும் செபுலோனுக்கு ஒரு பங்கும் செபுலோனின் எல்லை அருகே கீழ்த்திசை துவக்கி மேற்றிசை மட்டும் காத்துக்கு ஒரு பங்கும் உண்டாயிருப்பதாக காத்தின் எல்லை அருகே தென் மூளையாக்கிய தெற்கு எல்லை தாமார் துவக்கி காதேசில் உள்ள சண்டை மூட்டுதலின் தண்ணீர்கள் மட்டாகவும் பெரிய மட்டாகவும் போகும் சுதந்திரிக்கும்படி இதுவே நீங்கள் இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கு சீட்டு போட்டு பங்கிடும் தேசம் இவைகளே அவர்களின் பங்குகள் என்று கத்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் நகரத்து நின்று புறப்படும் வழிகளாவன வடபுறத்திலே புறத்திலே நாலாயிரத்து ஐநூறு கோளாக்கிய அளவுண்டாயிருக்கும் நகரத்தின் வாசல்கள் இஸ்ரவேல் கோத்திரங்களுடைய நாமங்களின்படியே பெயர் பெற கடவுது வடக்கே ரூபனுக்கு ஒரு வாசல் யூதாவுக்கு ஒரு வாசல் லேவிக்கு ஒரு வாசல் ஆக மூன்று வாசல்கள் இருப்பதாக கீழ்ப்புறத்திலே நாலாயிரத்து ஐநூறு கோல் அதில் யோசேப்புக்கு ஒரு வாசல் வென்னியமீனுக்கு ஒரு வாசல் தானுக்கு ஒரு வாசல் ஆக மூன்று வாசல்கள் இருப்பதாக தென்புறத்திலே நாலாயிரத்து ஐநூறு கோல் அதில் சிமியோனுக்கு ஒரு வாசல் இசக்காருக்கு ஒரு வாசல் செபுலோனுக்கு ஒரு வாசல் ஆக மூன்று வாசல்கள் இருப்பதாக மேற்புறத்திலே நாலாயிரத்து ஐநூறு கோல் அதில் காத்துக்கு ஒரு வாசல் ஆசேருக்கு ஒரு வாசல் நப்தலிக்கு ஒரு வாசல் ஆக மூன்று வாசல்கள் இருப்பதாக சுற்றிலும் அதன் அளவு பதினெண்ணாயிரம் கோளாகும் அந்நாள் முதல் நகரம் எகோவா ஷம்மா என்னும் பெயர் பெறும்